வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே மற்றும் யூடியூப் நேயர்களே, இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் இந்த 2025இல் புதிய பொலிவுடன் மூன்றாம் பதிவாக இந்த பதிவை காண இருக்கின்றோம். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தியதை ஜென்ம பத்திரிகா. ஜோதிடத்தில் பஞ்சபூதங்களின் துணையுடனும் நவகிரகங்களின் துணையுடனும் மாதா பிதா குரு மானசீக குருவின் ஆசியுடன் இந்த பதிவினை துவக்குகிறோம். இன்றைய நாம் காண இருப்பது ஒரு ஜாதகருடைய உத்தியோகம் மற்றும் அரசு உத்தியோகம் கிடைக்குமா அல்லது திருமணம் எப்போது என்ற ஒரு கேள்விக்கான ஒரு தேடல் அல்லது அந்த பத்திரிகை அந்த ஜனனத்தினுடைய கோள்களினுடைய நாம் காண இருக்கின்றோம். இந்த வகையில் இந்த ஜாதகருடைய பெயர் நவீன் எம். பிறந்த தேதி 10/12/1996, காலை 7:45, கரூர் மாவட்டம். இருப்பு தசை இருப்பு சனி திசை 9 மாதம் 6 நாள். இந்த ஜாதகருடைய லக்கணம் தனுசு லக்கணம், விருச்சிக ராசி ஆகும். இதில் ஆட்சி உச்சம் பார்க்கும்பொழுது உச்சம் எந்த கிரகமும் இல்லை. குரு ஆட்சி, சனி ஆட்சி மற்றும் சுக்கிரன் ஆட்சி ஆகிறார். அந்த வகையில் இந்த ஜாதகத்தை நாம் இன்று ஒரு ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு பார்க்க இருக்கின்றோம். இதில் நட்பு, பகை, உச்சம் என்று எடுத்துக்கொண்டால் பாதகாதிபதி, மாரகாதிபதி எனவும் பார்க்க இருக்கின்றோம். நம்மளுடைய ஆட்சி குரு ஆட்சி, சனி ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி. இந்த லக்கணம் உபய லக்கணம் 2 7க்குள்ளவன் பாதகாதிபதி சுக்கிரன் மற்றும் சனி சந்திரன், 7 புதன் உபயராசியினால புதனும் இதில் மாரகாதிபதி பாதகாதிபதியாக வருகிறார்கள். எனவே குருவிற்கு உடைய லக்கணம், குருவுடைய லக்கணத்திற்கு சுக்கிரன் பாதகாதிபதியாக தான் வருவார். இந்த வகையில் சனியும் புதனும் கேந்திராதிபத்திய தோஷம் 7 மற்றும் 10க்கு உள்ள புதனும் பாதகாதிபதியாக வருகிறார். நட்சத்திரத்தை பொறுத்தவரை இவர் அனுச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். அனுச நட்சத்திரம் தன்னுடைய பலன்களை எடுத்து சொன்னோம் என்றால் புகழ் ஆசை மிக்கவர், உறவினர்களை அனுசரிப்பார், சில சமயம் பொய் பேசக்கூடியவர். இவர் விருச்சிக ராசி என்பதால் விஷ வாக்கு உடையவர், மூத்த சகோதரம் கண்டிப்பாக உடையவர். 11இல் சுக்கிரன் ஆட்சி ஆகும். மற்றும் விருச்சிக ராசிக்கு என்னுடைய அதிபதியான செவ்வாய் நட்சத்திரத்தின் அதிபதியான அனுச நட்சத்திரத்தின் சனிக்கு பகைவர் ஆதலால் இவர் வாழ்நாளில் சொத்து விஷயங்களும் தாயாதி விஷயங்கள், அதாவது தாய்மாமன் உறவுகள், தாயாதி உறவுகள் பிரச்சனைகளாகவே இருக்கும் என்பது எனது கணிப்பு ஆகும். அடுத்தபடியாக லக்கணத்தை எடுத்துக்கொண்டால் இது ஒரு தனுசு வில்லினுடைய வடிவத்தை கொண்ட தனுசு, கோதண்ட தனுசு எனவும் கூறுகிறார். கண்டிப்பாக இவருடைய வாழ்நாள் போர்க்களமாகவும் பாவ சாப உடைய லக்கணமாக அமையும். ஏனெனில் குரு லக்கணத்திலே இருந்து ஐந்தாம் இடமான 5, 7, 9 பார்வையில் ஐந்தாம் பார்வையாக செவ்வாய் வீட்டையும் ஏழாம் பார்வையாக கலத்திரம் என சொல்லக்கூடிய அல்லது அதாவது கேந்திரம் என சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை புதன் இடத்தை ஏழாவது பார்வையாகவும் ஒன்பதாம் பார்வையாக சூரியனையும் பார்ப்பதால் இது பாப சாப ஒரு லக்கணமாக விளங்குகிறது. இவருக்கு நோய் சீதளம், சளி, கோழை இந்த நோய் இவருக்கு வரும். 12இல் சூரியனும் சந்திரனும் இணைந்து அமாவாசை யோகத்தில் இருப்பதாலும் மேலும் யோக பலன்கள் என எடுத்துக்கொண்டால் சந்திரன் தனுசுக்கு அஷ்டமாதிபதி எட்டாம் அதிபதியினாலும் அதே சமயத்தில் 12இல் சந்திரன் இடம்பெற்று அமாவாசையில் பூரண ஒளி இல்லாமல் அமாவாசையாக இருளாக இருப்பதால் இவருக்கு இந்த லக்கணத்தையும் ராசியையும் பொறுத்தவரை ஒரு சுப பலன்கள் அதிகமாக நடப்பதற்கு வாய்ப்புகள் மிக குறைவு. அப்படியே நடந்தாலும் 50% நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே லக்கணத்தில் குரு இருப்பதாலும் புதனுடன் இணைந்து இருப்பதாலும் அந்த பலன்களை கூறலாம். ஆனால் குருவும் புதனும் பகையாக இருந்த போதிலும் லக்கணத்தினுடைய குரு ஆட்சியாக இருப்பதால் குருவே மேலோங்கி அவருடைய நற்பலன்களை செய்ய தவறமாட்டார் என்பது எமது அபிப்பிராயம் ஆகும். அடுத்தபடியாக ஸ்திரம் சரம் சிரம் உபயம் என்று எடுத்துக்கொண்டால் உபய லக்கணத்திற்கு 2 7க்குடைய சனியும் புதனும் பாதகாதிபதியாக விளங்குகிறார். எனவே இவர் மூன்றாம் இடத்தில் சனி ஆட்சி பெற்று இருந்த போதிலும் இவருடைய சனி மந்த, அதாவது மந்தமான, அதாவது மெதுவாக என்று கூறுவார்கள். எனவே இவருடைய முயற்சிகள் அனைத்தும் மந்தமாகவே இருக்கும். சனிக்கு மந்தன் என்றும் பெயர் பெறுவார். அடுத்தபடியாக சுபஸ்தானத்தில் இவருடைய குருவுக்கு 1 4க்கு அதிபதியாக இருந்த போதிலும் சுபம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடம் தாயார், வண்டி, வாகனம், வீடு என்று சொல்லக்கூடிய இடத்தில் கேது அமர்ந்திருப்பதால் அவர் கேது அந்த இடத்தினுடைய பலன்களை கேது எடுத்துக்கொண்டு செய்வார் என்பதால் கேது மிகவும் குறுகலான குறுகிய கோள் என கூறும் பட்சத்தில் குருவினுடைய பலன்களை குறைப்பதற்கு தாயாருடைய உடல்நிலை மற்றும் உடைய ஆரோக்கியத்தை குறைப்பதற்கும் அதிகமான வாய்ப்புகள் உண்டு. எனவே இவர் திசை எடுத்துக்கொண்டால் சனி திசையில் பிறந்திருக்கிறார். வருடம் 9 மாதம் 6 நாட்கள். எனவே அடுத்தபடியாக 17 ஆண்டுகள் புதன் திசையும், அதுக்கு அடுத்து மூன்றாவது திசையாக கேது திசை 7 ஆண்டுகளும், நாலாவது திசையாக சுக்கிரன் 20 ஆண்டுகளும், சூரியன் ஐந்தாவது திசையாக 6 ஆண்டுகளும், அடுத்தபடியாக சந்திரன் 10 ஆண்டுகளும், அதற்கு அடுத்தபடியாக ஏழாவது திசையாக செவ்வாய் திசை 7 ஆண்டுகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. எனவே இந்த திசையினுடைய வரிசையில் பார்க்கும் பொழுது இவருக்கு புதன் திசை 17 வருடம் 9 மாதங்கள், அதாவது பாதி காலங்கள் 50% பலன்களையே நற்பலன்களையே வழங்கக்கூடிய புதன் ஆகிறார். அதற்கு அடுத்தபடியாக சுக்கிர திசை நடப்பு திசை சுக்கிர திசையாக விளங்குவதால் இவருக்கு 28 வயது 1 மாதம் தற்சமயம் சுயபுத்தி 24 வருடம் 9 மாதங்கள், சுயபுத்தி 3 வருடம் 4 நாட்கள் என எடுத்துக்கொண்டோம் என்றால் 28 வயது முடியும் வரை சுயபுத்தி நடைபெறுகிறது. இந்த சுயபுத்தியில் இவருடைய 50% பலன்களையே வாரி வழங்குவார். அதற்கு அடுத்தபடியாக 29 வயது வரை சூரிய உடைய புத்தியும், 30 வயது 9 மாதம் வரை சந்திர புத்தியும், 31 வயது 11 மாதம் வரை செவ்வாய் புத்தியும் நடைபெறும். 31 வயது 11 மாதத்திற்கு பிறகு இவருக்கு ராகு புத்தி 3 ஆண்டுகள் நடைபெறும். எனவே இவருக்கு நன்மை, சகல நன்மைகளும் திருமணம், தொழில் மற்றும் அனைத்து விஷயங்களும் இவருக்கு நடைபெறுவதற்கு ராகு புத்தி சகலமும் நன்மையாக நடைபெறும் என்பது எனது ஆய்வில் அல்லது எனது அபிப்பிராயம் ஆகும். எனவே சுக்கிரனுடைய திசை 50% தான் பலன்கள் அளித்தாலும் அதில் புத்தி என்று வரும்பொழுது ராகு புத்தி வரும் வரை இவர் காத்திருக்க வேண்டிய ஒரு அவசியமாகிறது. அதாவது 4வது திசையிலும் 5வது திசை சூரிய திசையும் 7வது திசை செவ்வாய் திசையும் மத தாயாருக்கு உடல்நிலை அல்லது நோய் இவை காட்டத்தான் செய்யும். எனவே இவருடைய தந்தைக்கு 6வது திசை சந்திர திசை நடைபெறும் பொழுது, அதாவது 24, 44, 50, 60வது வயது வரை சந்திர திசை நடைபெறும் போது இவருடைய தந்தைக்கு சிரமங்களையும் அல்லது நோய் நொடி என்று சொல்லக்கூடிய சிரமமான பலன்களை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இந்த தசையை பற்றி இத்துடன் நிறைவு செய்து இவர் சுக்கிர திசை, இவர் சுக்கிரன் எனப்பட்டவர் தனுசிற்கு எதிர் கிரகம், குருவுக்கும் சுக்கிரனுக்கும் உடைய யோகமாக கிடையாது. இவருடைய பகை கிரகமாதனால் சுக்கிர திசை இவருக்கு 50% பலன்கள் நற்பலன்களை வழங்கினாலும் ராகு புத்தி, அதாவது ராகு 10ஆம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் அமைந்துள்ளது. பிரமாண்டமான கிரகமான ராகு புத்தி வரும் வரை இவர் காத்திருக்க வேண்டும், தொழிலாக இருந்தாலும் திருமணமாக இருந்தாலும் என்பது எமது அபிப்பிராயம் ஆகும். என்னதான் சுக்கிரன் 11ஆம் இல்லத்தில் ஆட்சி பெற்று 11ஆம் இட லாபஸ்தானத்தில் அமைந்திருந்தாலும் குருவுக்கு சுக்கிரன் பகை என்ற ஒரு கோணத்தில் இந்த பலன்கள் ஆகும். கல்விக்கு அடுத்தபடியாக 2ஆம் இடமான சனி 2, 3க்கு அதிபதியாக சனி விளங்குவதால் சனி குறைவான மந்தமான ஆட்சி பெற்றிருந்த போதிலும் சுமாரான கல்வியை, அதாவது 4ஆம் இடத்தில் கேது இருப்பதால் உயர்கல்வி வழங்குவதற்கு வாய்ப்பு இல்லை. சூரியனும் 12ஆம் இடத்தில் விரயஸ்தானத்தில் இருப்பதாலும் புதனும் குருவினுடைய பகையுடன் லக்கணத்தை ஏறி இருப்பதாலும் சுமாரான கல்வி அமையும். 2ஆம் இடம் தனம் என்பது சனியினுடைய வீடாக அதுவும் சுமாராகத்தான் நடைபெறும். எனவே அடுத்தபடியாக ஒரு ஜாதகர்கள் கேட்பது கல்வி, பொருளாதாரம், தொழிலை பற்றி. தொழிலை பற்றி நாம் திருமணத்தை பற்றி கேட்பார்கள். தொழிலை பற்றி கூறும் பொழுது அதாவது 9இல் செவ்வாய் இருப்பதால் கண்டிப்பாக பூர்வீக சொத்து உண்டு. பூர்வீக சொத்து தொழில் அல்லது உத்தியோகத்தை பற்றி நான் பார்க்கும்போது சூரியனை 10ஆம் பார்வையாக சனியை பார்ப்பதால் சனியினுடைய பார்வை 3, 7, 10 ஆகும். எனவே சனியினுடைய 10ஆம் பார்வை சூரியனுக்கு 12ஆம் இடத்தில் இருந்தாலும் சூரியனுக்கு ஏற்பட்டுவதால் சூரியனே அரசாங்க உத்தியோகம் அல்லது உயர் பதவிகளுக்கான ஒரு காரகத்துவம் உள்ள ஒரு கிரகமாகும். எனவே சூரியனை சனி 10ஆம் பார்வை தொழிலுக்கு உயர்த்தி எடுக்கும் பொழுது 10ஆம் பாவகம் அல்லது ராகு இருந்த பிரமாண்டமான இருந்தாலும் ராகு தடுத்து தடுத்து, அதாவது பல வேலைகளில் இவர் இருந்து இருந்து விலகி விலகி இவர் ஒரு அடுத்து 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 மாறி மாறி ஒரு உயர்வான இடத்தை அடைவதற்கு வாய்ப்பு உள்ளது. சூரியன் 12ஆம் இடத்தில் இருந்த போதிலும் சனியினுடைய 10வது பார்வையை அரசாங்கத்துறையில் உத்தியோகம் கண்டிப்பாக அமையும் என்பது எமது அபிப்பிராயம் ஆகும். அடுத்தபடியாக சிறப்பு தோஷங்கள் என்று எடுத்துக்கொண்டால் திருமணம் அதே மாதிரி வெளியே புதன் அதாவது தாய் வர்க்கத்தினர் புதன் தாய்மாமன் வகைகள் பகைவாக இருப்பதால் வெளி இடத்திலேயே திருமணங்கள் வாய்ப்பு அதிகம். தென்கிழக்கு திசையில் அமைய வாய்ப்பு அதிகம். அதே சமயம் இவருக்கு ஆண் குழந்தைகள் முதல் குழந்தையாகவும் குரு பார்வை 5, 9 இருப்பதால் புத்திரஸ்தானத்துக்கு இருப்பதால் அதிகமான குழந்தைகள் தாய்மாமன் குரு புதன் இணைவுனால் குரு ஆட்சி பெற்றிருப்பதால் பகை என்பதால் வெளியில் திருமணம் நடைபெறும். தென்கிழக்கு திசையில் திருமணம் நடைபெறும். சுக்கிர திசை நடைபெற்றாலும் ராகு புத்தி வரை காத்திருக்க வேண்டும். ராகு 10ஆம் இடத்தில் கர்மஸ்தானத்தில் அமைந்து உள்ளதால் இந்த பலன்கள் ஆகும். அடுத்தபடியாக நாளில் கேது இருப்பதால் ஜோதிட வருவாய் ஏற்படலாம். இவருக்கு ஜோதிடத்தில் இவருக்கு நம்பிக்கை ஏற்படும். தாய்க்கு தீராத பிணி நோய் இருந்து கொண்டுதான் இருக்கும். சுக்கிரதிசையில் பகலில் பிறந்த ஜாதகருக்கு தாயினுடைய நலம் கெடும் என்பது விதி ஆகும். நாலாம் இடத்தில் கேதுவும் தாயார் சுகஸ்தானத்தில் அமைந்து உள்ளதால் இந்த பலன்களும் நடைபெறும் என்பது எமது அபிப்பிராயமாகும். அடுத்தபடியாக தொழில் என்று எடுத்துக்கொண்டால் இவர் பூர்வீகத்தை இடத்தை விற்று ஐந்தாம் இடம் இவருக்கு செவ்வாய் இருப்பதால் 6, 8, 12 சுபத்துவத்தை எடுத்து பார்க்க வந்தால் இவர் தொழில் அல்லது வேலை வெளிநாடு, வெளியிடம் அல்லது வெளியூர் வேலை வாய்ப்புகள் தான் அதிகமாக அமையும். 6இல் சுக்கிரன் ஆட்சி, 8இல் சந்திரன் 6 இடம் சுக்கிரனுடைய ஆட்சி வீடு ஆகும். அவர் 11ஆம் லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறார். இருந்தாலும் குருவுக்கு பகைவதால் பலன்களை தாமதமாகவே கொடுப்பார். இரண்டாவது எட்டாம் இடம் சந்திரனுடைய கடகராசி, மறைந்த அதிர்ஷ்டமே பொருள் வரவு தனத்தை அளிப்பார். நாம் எட்டாம் இடம் சந்திரனுடைய கடகம் ஆகும். இது மறைவு ஸ்தானமாகும். என்னதான் அதிர்ஷ்டம் யோகங்களை சந்திரன் வழங்க இருந்தாலும் சந்திரன் இடம்பெற்று இருக்கும் இடம் 12ஆம் இடமாகும். தாமதமாகவும் மறைந்துதான் தருவார். அடுத்தபடியாக 12 விருச்சிகம் நீர் நிலத்துக்கு ஒரு ராசியான ஒரு ஆகும். அக்னி, நீர், வாயு, நீர்நிலை என என்னுடைய பலன்களில் இந்த பிரிவில் எடுக்கும் பொழுது விருச்சிகம் நீர் ராசி, அங்கு சூரியன் இடம்பெற்றிருக்கிறார். தலைமை பிரிவில் பணி அமையும். அமாவாசை யோகத்தமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். சூரியன் 9க்குடைய தர்ம கர்மாதிபதியாக விளங்குவதாலும் 10க்குடைய புதனுடன் சேர்க்கை பெற்று குருவுடன் இணைந்து லக்னத்தில் ஆட்சி பெற்ற குருவுடன் இணைந்து இருப்பதால் இந்த நற்பலன்கள் வெளியிடத்தில் இவருக்கு அமையும் என கூறி இத்துடன் இந்த ஜாதகருடைய சுப விஷயங்களில் வாழ்த்துக்களுடன் இவருடைய சுபமாக அமையும் என கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து ஜோதிட அபிமானிகளே, ஜோதிடர்களே, உங்களுடைய அபிப்பிராயங்களையும் மற்றும் கருத்துக்களையும் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்தவும். நன்றி, வணக்கம். தொடரும்.